வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு சில கனவுகள் பற்றி சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம கமெண்ட்ல நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு சில கனவுகள் பற்றி சொல்லியிருக்காங்க. அதற்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒருவேளை இந்த பதிவை பார்க்குற உங்களுக்கும் அந்த கனவுகள் எப்பயாச்சும் வந்திருக்கு அப்படின்றப்போ அதோடைய பலன் தெரியாமல் நீங்கள் குழம்பிட்டு இருந்தீங்க அப்படின்றப்போ இப்போ இந்த பதிவில் தெரிஞ்சுக்கோங்க. இறந்து போன என்னுடைய பெரிய தம்பி என்னிடம் சிரிச்சு பேசுகிறான் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்குறாங்க. இறந்தவர்கள் கனவில் வந்தாலே ரொம்ப நல்ல ஒரு சகுனமாக பார்க்கப்படுது. அவங்க வந்ததுக்கு அப்புறம் அதற்கு முன்னாடி நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலோ என்ன மாதிரி கஷ்டங்கள் இருந்தாலோ அதெல்லாம் குறைய போகுதுன்னு அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட சிரிக்கிற மாதிரியோ அவங்ககிட்ட பேசுகிற மாதிரியோ அவங்க கையால் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ற மாதிரியோ அவங்க வந்து வீட்டில் உட்காந்துட்டு இருக்க மாதிரியெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்ல அறிகுறியாக கருதப்படுது. அவங்க அழற மாதிரி, திட்டுற மாதிரி, கோச்சுன்னு போகிற மாதிரி, பேசாமல் இருக்கிற மாதிரி, கோவப்படுற மாதிரி பார்த்தா தான் அது வந்து நல்ல சகுனம் பார்க்கப்படுறது கிடையாது. ஆனால் உங்களுடைய பெரிய தம்பி இறந்து போயிட்டார், அவர் சிரிச்சு பேசுகிற மாதிரி ஒரு கனவு வருது அப்படின்றப்போ அது ரொம்ப ரொம்ப நல்ல சகுனம். அவர் உங்க கூடயே இருக்கார், உங்க கூட ஒரு துணையாக வழிபடுறாரு, செயல்படுறாருன்னு அர்த்தம். இது தம்பிக்கு மட்டுமே பொருந்தாது. இறந்து போன அம்மா, இறந்து போன அப்பா, இறந்து போன உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்ச நண்பர்கள் யார் இறந்தாலும் நீங்கள் கவலைப்படவே வேணாம். அவங்க உயிரோடு இருந்திருந்தா கூட அவங்க உங்க கூட இருந்திருக்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க இறந்து போன்றப்போ அவங்க ஆத்மா உங்க கூடயே தான் இருக்கும், உங்களை வழி நடத்தும், உங்களை பார்த்துட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் தவறு பண்ணுறீங்கன்றப்ப உங்களை சரியான பாதையில கொண்டு செல்லும். அதனால நீங்கள் பயப்படவே வேணாம். அவங்கள நினைச்சிட்டே இருங்க, அவங்க கூட இருந்துட்டே இருப்பாங்க. எந்த அளவு நம்ம இறைவனை வழிபடுறோமோ அதே அளவு நம்ம கூட இருந்து வாழ்ந்த இறந்தவங்களையும் பார்த்து அவங்கள நினைச்சிட்டே இருக்கணும். அவங்க நம்ம கூட இருந்து நம்மளை ஆசீர்வதிச்சு வழிபடுவாங்க. அதனால இறந்து போன தம்பி வர்றது எந்த ஒரு கெட்ட விஷயமும் ரொம்ப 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 நல்ல சகுனமாக பார்க்கப்படுது. சரிங்களா? ரெண்டாவது கனவு நதியா சொல்லியிருக்காங்க. பாம்புகள் சுற்றி வரா மாதிரி ஒரு கனவு வருதுன்னு என்ன அர்த்தம் கேட்குறாங்கன்னா, இந்த மாதிரி கனவுகள் மோஸ்ட்லி வரக்கூடாது. பாம்பு வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக சுற்றலாம், கழுத்தெல்லாம் சுற்றலாம், அது நல்ல சகுனம். ஆனால் பாம்பு உங்களை அடிக்கடி சுற்றிட்டு வரவே கூடாது. இது என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஏதோ ஒரு தொழில் செய்கிறீங்க, இல்லை நீங்கள் ஏதோ வீட்டில் சும்மாவே இருக்கீங்கன்னா கூட ஏதோ அக்கம் பக்கம் வீடு இல்லை ஏதோ எதிரிகள் தொல்லை வந்து உங்களை சூழ போகுது, அதுலேருந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்றதுக்கு ஒரு அறிகுறியாக கூட எடுத்துக்கொள்ளலாம். அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இதனால் பெரிய பொருட்செலவோ அதில் பண மதிப்போ ஏற்படுறதே கிடையாது. உங்களுக்கு கொஞ்சம் எதிரிகள், ஏதாவது சண்டை சச்சரவு, பக்கத்து வீட்டுக்காரோட ஒரு பிரச்சனை, ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை, இது மாதிரி உங்களை சுற்றிட்டே ஏதோ கெட்ட துர்சக்தி உங்களை சுற்றிட்டே வருது, ஏதோ அவங்களால உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட போகுது, நீங்கள் முன்கூட்டியே உஷாராக இருங்கன்றதுக்கான ஒரு கனவாக கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? மூன்றாவது கனவு நிலா கவி அப்படின்னு கேட்டிருக்காங்க. அக்கா, நானும் என்னுடைய அக்கா மகனும் கடைக்கு போய் ட்ரெஸ் வாங்க போகிறோம், இது என்ன பலன் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் ஆல்ரெடி நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். ட்ரெஸ் வாங்குறது ஒரு நல்ல கனவு தான், நல்ல பதிவு தான். அதுவும் நீங்கள் பச்சை நிறம், மஞ்சள் நிறம், சிகப்பு நிறம் இந்த மாதிரி ஆடைகள் வாங்கும் பொழுது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பு நிற ஆடைகள் மட்டும் தான் கனவுல வாங்கக்கூடாது. சரிங்களா? ஆடைகள் யாரோ கொடுக்குற மாதிரி, நீங்கள் வாங்குற மாதிரி, நீங்கள் தானம் பண்ணுற மாதிரி, நீங்கள் மற்றவங்களுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி கனவுகள் வந்தாலும் ஒரு நல்ல கனவாக பார்க்கப்படுது.
அடுத்து என்னுடைய கனவுல எலுமிச்சப்பழம் வந்துச்சு, குதிரை வந்துச்சு, நாய் வந்துச்சு, எல்லாம் என் கனவில் வரும். கனவில் நான் சாமி ஆடுற மாதிரி கனவு வந்துச்சு, என் மேலே சாமி வந்துட்டாங்க அப்படின்னு நிறைய, அதாவது அவங்களுக்கு இந்த அறிகுறிலாம் அவங்க கனவுல அடிக்கடி வந்துட்டே இருக்குமா. ஒருத்தவங்க சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, தேவி ராஜ் சொல்லியிருக்காங்க, என் கனவு நாய் வரும், இதெல்லாம் வந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கே குலதெய்வ சக்தி இருக்குது, என் மேலேயே சாமி வந்து ஆடுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதான் நான் பதிவுலையும் போட்டிருக்கேன், சரிங்களா? அப்புறம் எடிசன் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, யாரோ குழந்தையோட முகத்தில் கைத்தால சுற்றி எங்கேயோ கொண்டு செல்வது போல கனவுல, உண்மையாக வீட்டில் தூங்கி கொண்டிருந்த குழந்தை மிக பயங்கரமாக சத்தத்துடன் அழுது கொண்டு எழுந்தது, இதற்கு என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக அவங்க கனவுல பார்த்துருக்காங்க, ஆனால் உண்மையாக வீட்டில் இருக்க குழந்தை அழுதுட்டே எழுந்துட்டு இருக்கு. இது என்ன அர்த்தம்னா, குழந்தைகளை கனவுல அது மாதிரி தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு கனவு வரவே கூடாது. நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கு உடல் சம்மந்தப்பட்ட ஜுரமோ சளியோ ஏதாச்சும் கொஞ்சம் அதிகமாகவும் மிகப்பெரிய பிரச்சனைலாம் வராது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வந்து தெய்வத்தோட மறு உருவமாக பார்க்கப்படுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி கனவுகள் வரப்போ நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி கனவுகள் வரக்கூடாது. குழந்தை சிரிக்கிற மாதிரி, குழந்தை வீட்டுக்குள்ளே வரா மாதிரி, குழந்தை பேசுகிற மாதிரி, குழந்தை உங்களுக்கு யாரோ கொடுக்குற மாதிரி, இந்த மாதிரி கனவுகள் வந்து நல்லது. ஆனால் குழந்தை முகத்தில் கைத்தால கத்தி தூக்கிட்டு போகிறாங்கன்றப்ப அது ஒரு நல்ல கனவே கிடையாது, கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்புறம் ஒரு சிஸ்டர் கேட்டிருக்காங்க, அனிதா சம்பத்து, வாராகி அம்மன் சிலையை வாடகை வீட்டில் வைத்து தாராளமாக வழிபடலாம். நம்மளுக்கு பிடிச்ச தெய்வத்தை எந்த இடத்துல வேணாலும் வச்சு நம்ம வழிபடலாம், அதனால நல்ல பலன் மட்டும் நம்மளுக்கு கிடைக்கும். அப்புறம் பல்லி தரையில் ஏறினா என்ன பலன்? அதாவது நிறைய பேர் வீட்டில் வந்து பல்லி வந்து மேலே போகும், அப்புறம் வந்து பீரோவுக்கு பின்னாடி இருக்கும், பூஜை அறைக்கு பின்னாடிலாம் இருக்கும். ஆனால் ஒரு சிலர் வீட்டில் தெய்வ சக்தி அதிகமாக இருக்க வீட்டில் மட்டும்தான் பல்லிகள் தரையில் நடமாடுவாங்க. இது எல்லார் வீட்லையும் நடக்காது, நான் கண் கூட பார்த்துருக்கேன். எல்லார் வீட்லையும் பல்லிகள் நடமாட்ட மாட்டாங்க. யார் வீட்டில் இறை சக்தி அதிகமாக இருக்கோ, யார் வீட்டில் பாசிட்டிவிட்டி அதிகமாக இருக்கோ, அவங்க வீட்டில் மட்டும்தான் நிறைய நிறைய பல்லிகள் வந்து நடமாடுவாங்க. ஏன்னா பல்லிகள் வந்து நம்முடைய குலதெய்வங்கள், நம்முடைய முன்னோர்கள், இது மாதிரி கருதப்படுது இல்லைங்களா? அதனால தெய்வாம்சம் பொருந்திய ஒரு உயிரினமாக கருதப்படுறதால அவங்க மட்டும்தான் தரையில் அது மாதிரி நடந்தால் ரொம்ப நல்லது, சரிங்களா? குழந்தைகள் பட்டு பாவாடை போட்டு அம்மாவுடன் வருவது போல் கனவு கண்டால் என்ன அர்த்தம்? நான் ஆல்ரெடி இந்த பதிவு பற்றி சொல்லியிருக்கேன். இது ரொம்ப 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 நல்ல கனவு, ரொம்ப பாசிட்டிவான ஒரு கனவு. உங்கள் வீட்டில் உங்கள் கூடயே சாமி இருக்காங்கன்னு அர்த்தம், சரிங்களா? அதே மாதிரி அம்மா கல்யாணத்தில் தூவும் அட்சத கனவுல வந்தால் இது ரொம்ப நல்ல சகுனமாக பார்க்கப்படுது. ஒருவேளை உங்களுக்கு குழந்தை வரம் தள்ளி போயிட்டு இருக்குன்றப்ப குழந்தை வரம் சீக்கிரம் கிட்டும். உங்களுக்கு உங்களுடைய தம்பி, அக்கா இல்லை உங்களுக்கோ திருமண பாக்கியம் தள்ளி போயிட்டு இருக்குன்றப்ப திருமண பாக்கியம், அந்த அட்சதை போடுறோம் இல்லையா, பச்சரிசி சாதம் மஞ்சள் கலந்து பூவோட, அது ரொம்ப நல்ல சகுனமாக பார்க்கப்படுது. இது ஒரு நல்ல கனவு தான், நீங்கள் கெட்ட கனவே கிடையாது. இதுக்கு திருமணம் குழந்தை பாக்கியம் மட்டுமே கிடையாது, ஒரு வியாபாரம் தொடங்கலாம், ஒரு ஹை பொசிஷன் கிடைக்கலாம், நல்ல விஷயங்களுக்கு நடக்கும் போதுன்னு அர்த்தம், சரிங்களா? ஒயிட் கலர் கார் நிற்கிற மாதிரி ஒரு கனவு வருதுன்னு சொல்கிறாங்க. வண்டிகள் வாகனங்கள் மோஸ்ட்லி நம்ம கனவுல வரும் தானா. ஒயிட் கலர் வந்து ஒரு அமைதிக்கான ஒரு கலர் இல்லைங்களா, தூய்மைக்கான ஒரு கலரு. ஸோ உங்கள் மனசு எதையோ சஞ்சலமாக இருக்குது, அமைதி தேடுதுன்றதுக்கான ஒரு அர்த்தமாக கூட எடுத்துக்கலாம். சிட்டுக்குருவி கூடு கட்டுச்சு, ஒரு வாரம் குருவியை காணோன்னு கேட்குறீங்க.
ஆக்சுவலாக அது அங்கே அதுக்கு அங்கே டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஏதாச்சும் இருந்திருக்கலாம், அதனால கூட அங்கே இல்லாமல் போயிருக்கலாம். சரிங்களா? ஸோ சிட்டுக்குருவி வீட்டில் கூடு கட்டுறது நல்லதான். கூடு கட்டுறதுக்கு சூஸ் பண்ணுறதே பெரிய விஷயம். ஸோ உங்கள் வீட்டில் சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப அது நல்ல சகுனம், நல்லதான். உங்கள் வீட்டில் இறை சக்தி இருக்குன்னு அர்த்தம். இப்போ இது மாதிரி கனவுகள் உங்களுக்கு வேறு ஏதாச்சும் வருது அப்படின்றப்ப கீழே Comment- ல் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதிவிடுறேன். நன்றி சகோதர சகோதரிகளே.